வணக்கம், நான் உங்கள் தோழி Narmatha. Welcome to Narmatha lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை சந்தையில் நான் என்னென்ன காய்கறி வாங்கினேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு கூறு வந்து பீன்ஸ் 30 ரூபா. இது வந்து ஒரு கூறு கத்திரிக்காய் வந்து 20 ரூபா. கேரட் வந்து அரை கிலோ வந்து 30 ரூபாய்க்கு வாங்கினேன். அவரைக்காய் வந்து ஒரு கூறு வந்து 30 ரூபா. இது ஒரு கூறு ஃபுல்லாக. குடமிளகா வந்துட்டு இது நாலும் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினோம் ஒரு கூறு. இது மூணும் பீட்ரூட் வந்துட்டு 20 ரூபா ஒரு கூறு. ப்ரொக்கோலி வந்துட்டு ரெண்டும் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினோம். காலிஃப்ளவர் வந்துட்டு ஒரு பூ 30 ரூபான்னு வாங்கினோம். கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் ஒரு பூ வாங்கிட்டேன். அடுத்தது மூணு வாழைப்பூவும் வந்துட்டு 20 ரூபா சொன்னாங்க. வாழைப்பூவே இங்கே கிடைக்கிறது கஷ்டம். சரி, நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு 20 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த 5 லெமனும் வந்துட்டு 20 ரூபாய்க்கு வாங்கினேன். சாமிக்கு வந்து பூ வந்து இது 20 ரூபா. வள்ளிக்கிழங்கு வந்துட்டு அரை கிலோ வந்து 30 ரூபாய்க்கு வாங்கினேன். எனக்கு வள்ளிக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அரை கிலோ 30 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு நாள் இல்லை 2 நாள் இதை வந்துட்டு சாப்பிட்லாம், நம்ம வந்துட்டு அவிச்சி சாப்பிட்லாம். இஞ்சி இது ஃபுல்லாக வந்துட்டு 20 ரூபா ஒரு கூறு. கொத்தவரங்காய் இது ஒரு கூறு வந்துட்டு 20 ரூபா. நெல்லிக்காய் வந்துட்டு அரை கிலோ வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேன். வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை இது வந்துட்டு ஒரு கவர் வந்து 50 ரூபா சொன்னாங்க. நல்லா பெருசு பெருசாக இருந்தது. உரித்து சாப்பிட்டு பார்த்தா நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் வாங்கினதில் இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்துட்டு 50 ரூபாய்க்கு வாங்கினேன். வாழைப்பழம் வந்துட்டு 3 கிலோ பச்சை வாழைப்பழம் வந்து 100 ரூபா சொன்னாங்க. நான் வந்து 2 கிலோ வாங்கினேன். 2 கிலோ வந்துட்டு 70 ரூபாய்க்கு வாங்கினேன். கமலா ஆரஞ்சு வந்துட்டு 2 கிலோ 100 ரூபா சொன்னாங்க. 1 கிலோ வந்து 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். பூண்டு வந்துட்டு கிலோ வந்துட்டு 170 ரூபா சொன்னாங்க. 1 கிலோ வந்து 170 ரூபாய்க்கு வாங்கினேன். நம்மளே வந்து பொறுக்கி எடுத்துக்கலாம்னாங்க, அதனால் பூண்டு வந்து 1 கிலோ வாங்கிட்டேன். அரைக்கீரை வந்துட்டு ஒரு கட்டு 20 ரூபா சொன்னாங்க. ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வந்து கீரை கடையெல்லாம் இல்லைன்னா பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. புதினா இது ரெண்டும் வந்து 2 கட்டு வந்து புதினா வந்துட்டு 10 ரூபா சொன்னாங்க. 2 புதினா கட்டு வாங்கிட்டேன். 3 கட்டு மல்லி வந்துட்டு 20 ரூபா. 3 கட்டு மல்லி வாங்கிட்டேன். இது எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை சந்தையில் வாங்கிட்டு வந்தோம்.
ஏம்மா அந்த கேரட் எவ்வளோம்மா?
கேரட் வந்து அரை கிலோ 30 ரூபாங்க. நான் தான் என்ன சந்தையில்
ம்.
இப்போ வந்து காய்கறி மட்டும் எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து 30 ரூபா, 30, இது ஒரு 30, 60, இது ஒரு 30, 90, இது ஒரு 20, 110, இது ஒரு 20, 110, 130, இது ஒரு 20, 150, இது ஒரு 30, 180, இது ஒரு 20, 200, 220, 220, 240, 240, 260, இது வந்து ஒரு 50, 260 ஒரு 50, 310, காலிஃப்ளவர் ஒரு 30, 340. இந்த காய்கறி மட்டும் 340 ரூபாங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்க போனீங்கன்னாக்கா எப்படியும் 400 ரூவா 500 ரூவா சொல்லுவாங்க. நம்ம வந்து வெறும் 340 ரூபாய்க்கு வாங்கிறோம் காய்கறி மட்டும்.
ம்.
இந்த வேர்க்கடலை வந்துட்டு பச்சையாக வாங்கிட்டு வந்தது எதுக்குன்னா, இது உரிச்சு பச்சை வேர்க்கடலை போட்டு போட்டு காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். பாதி வந்துட்டு அப்படியே பச்சையாகவும் வெறும் வாயிலே சாப்பிடலாம்.
அப்படியே சாப்பிட்ருவோம்.
எங்கிட்ட காலி பண்ணி விடுவார். ஃபஸ்ட்டு இதை உரித்து
இப்போ நீ சாப்பிடவே மாட்ட, நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன்.
நான் வந்து காரக்குழம்புல போட்டு தான் சாப்பிடுவேன், எனக்கு அதான் பிடிக்கும். அதனால் அதை வாங்கிட்டு வந்தேன். இந்த கேரட்டும் பீட்ரூட்டு நெல்லிக்காய் போட்டு பிசி ஜூஸ் வந்துட்டு நான் அரைச்சிருவேன். ஏற்கனவே இன்னும் கொஞ்சம் கேரட்டு பீன்ஸும் வீட்டில் இருக்குது.
A B C.
PC இது மூணுத்தையும் போட்டு ஜூஸ் அடித்து குடிச்சிடலாம். ஏற்கனவே கேரட்டு பீன்ஸும் கொஞ்சம் இருக்குது, போன வாரம் வாங்கினது. பாதி தான் ஜூஸ் போட்டேன். நெல்லிக்காய் மட்டும் இல்லை, அதனால் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டேன். அரை கிலோவா, அரை கிலோவா கால் கிலோவா போட்டு இது அரை கிலோவா?
ம். அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ வந்துட்டு 50 ரூபா.
ம். கால் கிலோ 30 ரூபா, அரை கிலோ 50 ரூபா.
ஆ ஓகே. இதெல்லாம் வந்துட்டு மல்லிகை ஜாமான். இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக நம்ம வீட்டுக்கு வாங்குறது தான். வேணா நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது காமிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு காய்கறி மட்டும் எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக மொத்தமாக எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இது எவ்வளோ? 30 ரூபாங்க.
ம்.
30, இது ஒரு 30, 60, இது ஒரு 30, 90, இது ஒரு 20, 110, இது ஒரு 20, 130, இது ஒரு 20, 150, இது ஒரு 30, 180, இது ஒரு 20, 180, 200, இது ஒரு 50, 250, 50 ப்ளஸ் 30, 280, இது மூணு வந்துட்டு 20, 300.
ம்.
ஓகேவா? இது வரைக்கும் முடிச்சோமா?
ம்.
300, இது ஒரு 20, 320, இது ஒரு 20, 340, இது ஒரு 20, 360, இது ஒரு 30, 390, இது ஒரு 50, 390, ஒரு 50, 440.
ம்.
440ஆ? இது ஒரு 70.
510, கமலா ஆரஞ்சு ஒரு 50, 560, கீரை ஒரு 20, 580, மல்லியும் புதினாவும் 30, 610, பூண்டு வந்துட்டு 170, 780 ரூபா. மொத்தமாக இந்த காய்கறி, கீரை, பழம், பூண்டு எல்லாமே சேர்த்து 780 ரூபாப்பா.
இதே காய்கறி மட்டும் வாங்க போனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லா சீப்பாக வாங்கலாம் சந்தையில். ஏன்னா காய்கறி மட்டுமே 20 ரூபா 30 ரூபா தான் வரும். நம்ம 10 காய்கறி வாங்கினாலே 200 ரூபா தான். இதுவே வந்து நம்ம வந்து கடையில் போய் வாங்க போனீங்கன்னாக்கா
3 காய் வாங்கினாலே 80 ரூபா ஆயிடுச்சு.
700 ரூபா 800 ரூபா ஆகிடும் எல்லாத்தையும் வாங்க போனாக்கா. இதுங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதனால நம்ம வந்துட்டு இதில் வாங்குறது. ஓகேவா? அது இல்லாமல் மளிகை ஜாமான் வேறு இருக்குது.
இவ்வளோ தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பச்சை மிளகா வாங்கலை, ஏற்கனவே இருக்குது பச்சை மிளகா. சவுச்சவும் வாங்கலை, சவுச்சவும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கேரட்டும் பீட்ரூட்டும் இருக்குது. மற்றதெல்லாம் இப்போ வாங்கினது. இது வந்து ஒரு வாரம் இல்லை 2 வாரத்துக்கு வச்சுப்போம், 1.5 வாரத்துக்கு வரும். நான் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு காயும் செஞ்சுனாக்கா, ரெண்டு ரெண்டு காயாக செஞ்சுனாக்கா காலி ஆகிடும் சீக்கிரம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் டெய்லி வந்துட்டு என்ன செய்கிறேன், என்ன காய்கறி செய்கிறேன்ட்டு டெய்லி வந்து நான் வீடியோ போடுறேன். வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you, bye.